ஹாய் டியர் கார்டனர்ஸ், அடீனியம்க்கு வந்துட்டு நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ப்ரூனிங்கில் வந்து ஒரு ஓட்டை மாதிரி விழுந்திருக்குல்ல, அதில் மழை நாளில் தண்ணி தேங்கி தேங்கி அழுகல் வருங்க. அதுக்காக இதை வச்சு சீலிங் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் ஐடியா பண்ணியிருக்கேன். இது வந்து பீ வேக்ஸு அந்த மாதிரியான பொருட்களில் தான் இதை வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே பார்க்குறேன் இருங்க, இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்றதை அதை பாருங்கள். Resin, paraffin wax, bees wax, vegetable oil போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. இது வாட்டர் ப்ரூஃப் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆன்டி ஃபங்கலாகவும் செயல்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சாஃப்ட் கலரில், ப்ளூ கலரில் தான் இருக்குது. இதை நான் இப்போ தடவரம் பாருங்கள். கூடிய ஒரு ப்ரெஷ்ஷும் கொடுத்துருக்காங்க. ஆனால் ப்ரெஷ்ஷை கழுவாமல் வச்சதால் காஞ்சி போச்சுங்க. ஸோ அந்த ஊண்டெல்லாம் வந்து இப்போ நான் தடவி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த கலரில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் நான் வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சொட்டுற மாதிரி பண்ணி நம்ம பாருங்கள், இந்த மாதிரி நான் வீடியோ எடுத்துக்கிட்டே பண்ணுறதால இலையிலலாம் தடவுறேன். ஸோ நீங்கள் ஒரு ஆளை வீடியோ எடுக்க வச்சுட்டு நம்ம இதை பண்ணால் தான் வீடியோ கரெக்டாக எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா தடவிக்கலாம். இங்கே பாருங்கள், இதை வந்து நல்லா கவர் பண்ணிடணும். இப்போ நான் சொட்டு மாதிரி விட்டதால் இங்கே பாருங்கள், அப்படியே வழியிற மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி வச்சிட்டோம்னா அதில் வாட்டர் தேங்காது, காஞ்சி போயிடுங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி சீலிங் வந்து ஏதாவது கிடைச்சா வாங்கிக்கோங்க. அப்போ தான் அடீனியம்ஸை வந்து இந்த இந்த மாதிரி இங்கே பாருங்கள், ஓட்டையாக இருக்குது பாருங்கள், அது அதில் வந்து அழுகல் வரும். அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும் கண்டிப்பாக. இல்லாட்டி வருஷத்துக்கு நாலு செடி லாஸ் ஆகிடும் நமக்கு. ஸோ ப்ரூன் பண்ணும்போது இதெல்லாம் நீங்கள் வந்து கேர் பண்ணிக்கணும். சம்மரில் வந்து ப்ரூன் பண்ணால் ரொம்ப நல்லதுங்க.